இங்கே துணை மேயர் அவர்கள் பேசுகிறார்கள். கிழக்கு தொகுதியிலே இருக்கிறோம். அதை போல பேரூராட்சியினுடைய வார்டுகளில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் அந்த பேரூராட்சியினுடைய நம்முடைய உதவி இயக்குநர் மூலமாகவும் இங்கே அனுப்பப்பட்டிருக்கிறோம். அதை போல ஊரக வளர்ச்சித்துறை நம்முடைய திட்ட அலுவலர்கள் மூலமாக நம்முடைய செயற்பொறியாளர் கடந்த ஒரு வார காலமாக அதை போல நம்முடைய ஏடி பஞ்சாயத்து அவர்கள் சேர்ந்து அங்கே மதுரை மேற்கு ஒன்றியத்தினுடைய ஆணையாளர்களையும் பொறியாளர்களையும் அழைத்தார்கள். அதை போல திருப்பரங்குன்றத்தினுடைய ஆணையாளர்கள் பொறியாளர்களை அழைத்து அங்கே என்னென்ன தேவைகளை என்பதை அறிந்து இன்றைக்கு முதற்கட்டமாக கோயில் பாப்பாவுடிக்கு 5 கோடி ரூபாய்க்கான உத்தரவு இன்றைக்கு வழங்கியிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த மாதம் மீண்டும் இன்னொரு 5 கோடி ரூபாய் வழங்க இருக்கிறார்கள். அதுபோக சாலை அமைப்பதற்காக கோயில் பாப்பாவுடைய பகுதியில் இன்னும் ஒரு மாத காலத்திற்குள்ளாக 10 கோடி ரூபாய் பெற இருக்கிறோம். இது முதற்கட்டம். அதை போல மாநகராட்சியில என்னென்ன சாலைகள் என்னென்ன தேவை, அதை போல அதிகமான அளவிலே மின்விளக்கு கேட்டிருக்கிறார் என்று சொன்னார்கள். ஏற்கனவே இருக்கக்கூடிய பாதாள சாக்கடைகள் ஆங்காங்கே பழுது ஏற்பட்டிருக்கிறது, அதையும் சரி செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். அதை போல மாடக்குளத்தினுடைய கம்மாய் கரையின் மூலமாக ஒரு சாலை அமைத்தால் போக்குவரத்திற்கு வசதியாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது மாநகராட்சி மூலமாகவோ அல்லது நீர்வளத்துறை மூலமாக அதையும் கேட்டறிந்து இன்றைக்கு அந்த பணிக்கு அதற்கான வழிவகை செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்ய இருக்கிறோம். ஆட்சி செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் முக்கியமாக தனி கவனம் செலுத்தி கிழக்கு தொகுதியை விட மேற்கு தொகுதியிலே மக்களுடைய தேவைகள் முழுமையாக நிறைவேற்றப்படும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இருக்காது. மக்கள் பணி செய்வதற்காக உடனடியாக உங்களை எல்லாம் அழைத்து உங்களுடைய குறைகளெல்லாம் இன்றைக்கு அதிகாரி பெருமக்கள் எல்லாம் கேட்டறிந்திருக்கிறார்கள். இருக்கிறவர்களுக்கும் சேர்த்து நம்முடைய அரசு பணியை செய்யும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இன்றைக்கு பறவை தலைவராக இருக்கலாம். அதை போல ஒரு சில பஞ்சாயத்துகளிலே அவர்கள் இருந்து பணி மக்களுக்கு செய்யக்கூடிய பணியாக மட்டும்தான் பார்ப்பதை ஒழிய அந்த பொறுப்பினை யார் இருக்கிறார் என்று ஒரு காலத்திலே பார்த்தது கிடையாது. வெகு விரைவிலே நடைபெறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்றைக்கு கலைஞருடைய மகளிர் உரிமை தொகையை விடுபட்டு போனவர்கள் இங்கே மனு தந்திருக்கிறார்கள். கூடிய ஒருவரில் தகுதி உள்ளவர்களுக்கு, அந்த தகுதி உள்ளவர்களுக்கு நிச்சயமாக கூடிய விரைவில் முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் கிடைப்பதற்கான கூட்டு பட்டாவாக இருக்கிறது. பட்டா வேண்டி பல விண்ணப்பங்கள் வந்திருக்கிறது. நிச்சயமாக மாவட்டத்தினுடைய வருவாய்த்துறையுடைய அதிகாரிகள் இங்கே வருகை வந்திருக்கிறார்கள். அதை போல டிஆர்ஓ இங்கே தான் இருக்கிறாங்க. ரெண்டு ஆர்டிஓ சிறப்பாக செய்திருப்பார்கள். ஆனாலும் நாம் முழு கவனத்தை செலுத்துவதற்கு தாமதமாக இருந்தால் இப்போது வெகு வேகமாக விரைவாக உரிய அதிகாரிகளிடத்திலே நாம் சென்று அத்தனையும் பெற்றுத் தருவதற்கு உங்களோடு சேர்ந்து நானும் பணி செய்வேன். இருக்கக்கூடிய அந்த தகுதியுள்ளவர்களுக்கு கூடிய விரைவிலே மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையில் நிச்சயமாக பட்டா வழங்கப்படும் என்பதனையும் இங்கே தெளிவாக தெரிவித்துக் கொண்டேன். எனவே அந்த 363 மனுக்களுக்கு மீதும் எதெல்லாம் தகுதி இருக்கிறதோ அதற்கெல்லாம் தகுதியுள்ள மனுக்களுக்கும் அத்தனைக்கும் நடவடிக்கை எடுக்கப்படும். ஒரு சில மனுக்கள் நடவடிக்கை எடுக்க முடியாது என்று நிலைமை வந்தால் அதற்கான காரணத்தையும் மனு கொடுத்தவர்களுக்கு தெரியப்படுத்த முடியும் என்ற செய்தியை சொல்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய நம்முடைய அரசு கூட்டணி கட்சிகளையும் சேர்த்து நிச்சயமாக வெற்றிக்கு முதல் படியாக பணியை துவங்கியிருக்கிறோம். இப்போது நீங்கள் யார் என்ன நினைத்தாலும் சரி, மதுரை மேற்கு தொகுதி இந்த 10 தொகுதிகளில் அதிகமான வாக்குகளை வெற்றி பெறுவதற்கு பொதுமக்களுக்கு அத்தனை நலப்பணிகளையும் செய்து தருவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, மனுவை பொறுத்தளவில் முழுவதும் துவங்கப்படும் என்ற நல்ல நண்பர்களுக்கும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் காவல்துறை நண்பர்களுக்கும் முதலமைச்சர் அவர்கள் எந்தெந்த வழியில எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் என்ற அந்த உன்னத நோக்கத்தோடு பிறந்த நாள் காணக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நம்முடைய மக்களுடைய அனைவருடைய சார்பிலையும் உங்களுடைய சார்பிலையும் வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி.
சரி, விடாதீங்க. அந்த ஸ்டேஜ்.